ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சந்திரனும் சூரியனும் சேர்ந்து அப்படிங்கிறது அமாவாசை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி, லக்னமும் சந்திரனும் ஒரே இடத்தில் நிற்பது, ஒரே புள்ளியில் நிற்பது அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு அந்த கேள்விக்கான விடையும் இதில் பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிறதுனால பதிவு செய்யப்படுகிறது. லக்னம் ராசி ரெண்டுமே ஒன்றா நின்னா என்ன? லக்னம் ராசி அப்படிங்கிறது, ராசிங்கிறது சந்திரனை வைத்து ராசிநாதனாக வைத்து பேசப்படுவது. லக்னம் என்பது சூரியனை வைத்து உயிரை வைத்து பா ஆத்மாவை வைத்து பேசப்படுவது. உடலும் உயிரும் இணைந்து இருப்பது அப்படின்னு, விதியும் மதியும் இணைந்து இருப்பது அப்படிங்கிற விஷயம் இதில் இருக்கிறது. விதியின் வழியே மதி செல்லும், மதியின் வழியே விதி செல்லும். விதியை ஒட்டித்தான் மதி வேலை செய்யும், தனித்து பிரித்து வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த இதில் இருக்கும். இவர்களின் விதி என்னவாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சந்திரனும் சூரியனும் இருக்கக்கூடிய அமாவாசையின் தாக்கம், அந்த சக்தி சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு தாக்கம், இதுவெல்லாம் இவர்களோடு இணைந்து எழுந்து நின்று வேலை செய்யும். இந்த விஷயம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா, இந்த சிவசக்தி யோகம் அப்படிங்கிறது பிறருடைய யோசனைகளை பிறருடைய கருத்துக்களை எல்லாம் தாண்டி தான் என்ன நினைக்கிறார்களோ அந்த விஷயத்தில் எவ்வளவு பெரிய சக்தியோடும் போராடக்கூடிய மனநிலையை எல்லாரும் யோசனை சொன்னாலும் அந்த யோசனைகளை இந்த மைண்டில் ஏற்றிக்குவாங்க. அறிவு என்பது தேடல் என்பது எல்லா விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்வது என்பதாக இருக்கும். ஆனால் முடிவை நான் தான் எடுப்பேன், இந்த முடிவை நான் செயல்படுத்தியே தேடுவேங்கிற தீவிரம் அவங்ககிட்ட வந்துடும். ஒன்று, ஏனென்றால் இந்த மதி எல்லாவற்றையும் சரி அப்படின்னு கேட்டுக்குமே தவிர செயல்படுத்தும் போது விதி என்னவோ அந்த வழிதான் மதி செல்லும். எவரும் எந்த இடத்தில் என்ன வழிகாட்டினாலும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தில் பெரும்பாலும் இவர்கள் மாற மாட்டார்கள். ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள்லையோ கேது பகவானினுடைய நட்சத்திரங்கள்லையோ இதில் இருப்பது என்பது ராகு கேது என்ற அந்த மாய கிரகங்களின் தன்மை இவர்கள் உள்வாங்கிக் கொள்வது புள்ளிகளில், இன்னும் லக்ன புள்ளிகள் கேது கிரகத்தின் புள்ளிகளிலோ ராகு கிரகத்தின் புள்ளிகளிலோ அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வதி நட்சத்திரத்திலோ அப்போது மேச லக்னம், மக நட்சத்திரத்திலோ அப்படியானால் சிம்ம லக்னம், அதிலேயே அந்த மக நட்சத்திரத்திலேயே சந்திரன் நிற்பது அப்படிங்கிறது மக நட்சத்திரத்திலேயே.
அப்படிங்கிற விஷயத்தில் எந்த பாதத்தில் இருக்கிறோ அது நாலு பாதங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி மூல நட்சத்திரத்தில் தனுஷ் லக்கணமாகும், லக்னத்திலேயே சந்திரன் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியது இந்த சந்திராஷ்டமா அப்படி இப்படி எட்டாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி, அந்த இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி, அந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி, இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிரும். இது வேறு லெவலில் வேலை செய்யும். இந்த லக்ன புள்ளி நிற்கிற இடத்துக்கு கடுமையான மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்கும். இவர்களுக்கு கேதுவின் நிற்பது அப்படின்னு தனியாகவும், ராகு பகவானுடைய புள்ளிகள் நிற்பது என்பது தனியாகவும் வேலை செய்யும். இன்னொன்று என்னதான், இவர்களோடு பிதுர்களின் ஆசீர்வாதமோ அல்லது பிதுர்கள் ஏது செய்து வைத்திருக்கிறார்களோ அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு விதி வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயம். இதில் பூர்வீகம் இல்லாமல் இருப்பது கேதுவின் நட்சத்திரங்களில் லக்னமும் நின்று ராசியும் நின்றால் பூர்வீகம் அழிந்து விடுவது என்பது மிகப்பெரிய சுபமாக நான் பார்க்கிறேன். இது என்ன எல்லாமே மாறி சொல்கிற மாதிரி சிலர் சொல்கிறீங்களே அப்படின்னால், நீங்கள் எல்லா புத்தகங்களும் இருக்கிறது வேற, வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வருவது வேற. அதைத்தான் நான் பல இடங்களை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பரிகாரங்களால் வாழ்க்கையை வெற்றி வெல்ல முடியுமாங்கிற வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அது என்ன அப்படின்னீங்கன்னா, ட்ரைடன் சொன்ன வார்த்தை தான், நாலேஜ் ஆல் எக்ஸ்பீரியன்ஸ் கனாட் பி பர்ச்சேஸ்ன்னு சொல்லி சொல்லி அவன் சொல்லுவான். அந்த நாலேஜுங்கிறது அனுபவம் அப்படிங்கிறதுலேருந்து வரணும், விலைக்கு வாங்கக்கூடாது. விலைக்கு வாங்குவது அப்படிங்கிற அனுபவம் நீண்ட நாள் நீடிக்காது, அது தொடர்ந்து ச பயணிக்கிற அறிவாகவும் இருப்பாது இருக்காது அப்படிங்கிறதான். அறிவு என்பது அனுபவத்தில் தோன்றுகிற அற்புதம், அது விலைக்கு வாங்க முடியாது. விலைக்கு வாங்குவது அறிவாகவும் நிலைத்து நிற்காதுங்க அப்படிங்கிற தத்துவத்தை அடிப்படையில் அந்த விஷயம் கேதுவின் நட்சத்திரங்களில் நிற்கக்கூடிய லக்னத்துக்கும் ராசிக்கும் பெரும்பாலும் சுயமாக பேசுகிற தன்மை அப்படிங்கிற விஷயம்தான் சரியாக இருக்கும். அனுபவத்திலிருந்து வருவது தான் சரியாக இருக்குங்கிறத அப்படி எடுத்து அப்படியே கொண்டு போகிறவங்க யார் அப்படின்னா இந்த லக்ன புள்ளியும் ராசியும் ஒன்றாக இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் வந்து பூர்வீகம் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னீங்கன்னா, இந்த கேது பூர்வீகத்திலிருந்து அவர்கள் என்ன செய்திருந்தாலும் பிதுர்களின் தன்மையை பிரதிபலிக்கிற ஒன்றாக வந்துவிடும். பூர்வீகம் கேதுவின் நட்சத்திரங்கள் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்காமல் இருப்பதுங்கிறது தான் விஷயமே வந்து நல்லா இருக்கும். பூர்வீகத்தை அழித்து விடுகிறது தான் அந்த கேது. அடுத்த விஷயத்தை ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக குரு வருவது சிம்மலக்கணத்துக்கு வரும். அதே மாதிரி விருட்ச லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரும். அப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. அங்கே ராசியும் லக்னமும் அமைஞ்சா அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. இதில் நாம் சொல்லியிருக்கிறது மேசத்துக்காக இருந்தால் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதைத்தான் நாம் எடுத்துட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். அது ஒன்பதாம் இடத்துக்கும் மேச லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டுக்கு அது இது மோட்சத்தை கூட அடைவதற்கு எந்தவித தொந்தரவுகளும் இல்லாத ஒரு நிலையில் விதியும் மதியும் அவர் ஒரு கர்மாவை செய்ய வந்தார், அந்த கர்மாவை முழுமையாக செய்து முடித்து அந்த மோட்ச நிலை அடைந்தாருங்கிற விஷயத்தில் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பயணிக்கிறதா ஒரு விஷயம் இருக்கும். அது சிம்மத்துக்கும் உண்டு, தனுசுக்கும் உண்டு. அப்படியெல்லாம் பெரிய சிறப்புகளை அந்த இடத்துல லக்னமும் ராசி நின்னா அப்படியே ஒரே இடத்துல தூக்கி எல்லாம் தூக்கி வைக்கும். அதே நேரத்தில் மிதுன லக்னமாகி அங்கே ராகுவின் திருவாதிரையில் சந்திரன் நிற்பது என்பது தனகாரகனை விரிவடைய வைக்கிற ஒரு விஷயம். துலாமில் நின்று சுவாதியில் நிற்பது என்பதும் அதுவும் மிகப்பெரிய தொழிலதிபர்களை உருவாக்குகிற விஷயம். அது போக அப்படிங்கிறது சதயத்தில் நிற்பது, கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் சந்திரனும் லக்னமும் நிற்பது அப்படிங்கிற விஷயம். இந்த இடத்தில் ஆறாம் அதிபதி அப்படிங்கிற விஷயமே அழிஞ்சு ஏன் ஏன் அப்படிங்கிற அதாவது ஆறாம் அதிபதி எப்படி லக்னத்துக்குள்ள அப்படி அப்படிங்கிறதெல்லாம் இந்த கேள்வியே வராது. வேற லெவல் இது வேலை செய்யும். இவர்களுக்கு பூர்வீகம் புதன், அந்த மிதுனம் புதன் நிற்கலாம், பூர்வீகம் வலுவாகணும். அப்படி வலுவானால் மிகப்பெரிய அளவில் பூர்வீக பிதர்கள் சம்பாரித்து வச்சது இருக்கும். இவங்க சாம்ராஜ்யங்கள் உருவாக்குவாங்க. சிவ வழிபாடுகளில் சிவன் சொத்துக்கள் மேலே மிகப்பெரிய ஈடுபாட்டோடு இருப்பாங்க. சிவன் சொத்துக்களை கட்டி காப்பார்கள், வளர்ப்பார்கள். சிவன் கோயில் எடுத்து வேலை செய்வாங்க. இவங்களுடைய வே லெவல் கேது தான் நட்சத்திர லக்னத்துக்கு மாறிச்சா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த ராகு பகவானுடைய பிரம்மாண்டமும் பக்தி ஈடுபாடும் பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இவர்கள் பிடிவாதக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். எதை செய்தாலும் யாருடைய யோசனையும் செய்து கேட்டு செய்கிற ஒரு நிலை இருக்காது. அந்த நிலையை தாண்டின சிந்தனைகள் இவங்களுக்குள்ள இருக்கும். ஆத்மாவின் தேடல் இருக்கும். பிதர்கள் என்ன செய்து விட்டு போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தாண்டி இவங்களுக்கு ராகு உலகோட பிதர்களோடது இவங்க எந்த காரணத்துக்கொண்டு அமாவாசை தோறும் அப்படிங்கிறது பிதர்களுக்கு சாப்பாடு வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் இது பண்ணலாம். சனி பகவானுடைய விஷயம் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இவங்க முயற்சி கண்டிப்பாக பண்ணணும். ராகு பகவானுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வந்து பிதர்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா திதி தர்ப்பணங்கள் கொடுப்பது, தை மாதத்தில் வந்து திதி தர்ப்பணம் கொடுப்பது. இதே இந்த ஆறு லக்னங்களுக்குமே நான் சொல்லியிருக்கிறேன். ஆறு ராகு கேது நிற்கிற ராகு கேது எதில் நின்னாலும் சந்திரனும் சூரியன் ஆமான அந்த ஆத்மாவும் நிற்கக்கூடிய லக்னம் ராசி ரெண்டு ஒட்டா நிற்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். இந்த ஆறு லக்னங்களுக்கு இன்னும் அதிகமாக பொருந்தும். அந்த நட்சத்திர புள்ளிகளுக்கு இன்னும் அதிகமாக பொருந்தும். அதை தாண்டி அத்தனை பேருமே இந்த ரெண்டு சேர்ந்து இருக்கிறவங்க அத்தனை ராசிக்காரர்களும் கட்டாயமாக ஆடி மாதத்திலும் தை மாதத்திலும் திதி தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும். ஆடி மாதத்தில் வந்து தாயார் வழியிலும் தந்தை வழியில் தை மாதத்திலும் கொடுக்க முடியும். இரண்டும் தவறிவிட்டால், சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் மாறிவிட்டால் புரட்டாசி மாதத்தில் மகாலயத்தில் இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களில் நிச்சயம் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஆண்டுதோறும் திதி தர்ப்பணம் குறித்து கொடுக்க வச்சு பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு அந்த நாலேஜும் தெளிவாக இருக்கும் நாளும் கூட இந்த நேரங்களில் தொடர்ந்து திதி தர்ப்பணங்கள் கொடுக்க கொடுக்க இவர்கள் வளர்ச்சியை இறைவனே கூட நின்று நடத்துவார், விதியே நடத்துவார். இந்த நவகிரகங்கள் விதிக்குள்ளே யாராவது உள்ளே வந்து அவனோட நிலைமை என்னாகும் அப்படிங்கிறது இவங்களோட விதிக்குள் தலையிடுகிறவர்கள் இறுதி காலம் பதில் சொல்லும். ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களை சரிக்கலாம், கொண்டு வரலாம், விழுக வைக்கலாம், மேலே எந்திரிச்சு வைக்கலாம். ஆனால் இவர்கள் என்றேனும் வெறி கொண்ட வேங்கையாக பயணிப்பார்கள், வெறி கொண்ட ஒரு மனநிலையில் பயணிச்சுட்டு இருப்பாங்க. அது என்னன்னா, இது விதி ஆரம்ப நிலையில் இளமை காலத்தில் வறுமையை கொடுத்து விட்டதென்றால் அது பசி கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்ப்பதற்கு சமமான ஒரு வெறியை உள்ளுக்குள் மனசுக்குள் வைக்கும். அந்த வெறி ஒரு காட்டில் பிடித்த தீயாக மேசத்தில் இருக்கும், ஒரு சமையல் கட்டில் இருக்கக்கூடிய தீயாக சிம்மத்தில் வேலை செய்யும், ஒரு தீபத்தில் இருக்கக்கூடிய தீயாக தனுசில் வேலை செய்யும் என்றாலும் இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய தீ எவ்வளவு ஞான ஒளியாக இருக்கிறதோ அதே அளவுக்கு அமைதி அங்கே புயலாக வீசிக்கொண்டிருக்கும் உள்ளுக்குள் ஒரு விஷயம். வெளிப்பார்வைக்கு அமைதி இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு புயல் மனதுக்குள் வீசிக்கொண்டே இருக்கிற நிலை இந்த சந்திரனும் லக்னம் ஒன்றாக இருப்பது பயணிப்பது அப்படிங்கிற காட்டாத்து வெள்ளத்தில் எதிர்த்து நீந்தக்கூடிய ஒரு வெறி உடலிலும் மனதிலும் ஒரே நேரத்தில் தரக்கூடிய விஷயம் அப்படின்னீங்கன்னா இந்த லக்னமும் ராசியும் ஒன்றாக இருப்பது அப்படின்னு விதியும் மதியும். ஒரு நாள் விதி இவர்களுக்கு கை கொடுத்து ஒரு பிதுராசீர்வாதம் கிடைத்து நின்றுட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவர்களை சரிப்பதற்காக எடுத்த முயற்சிகள் அத்தனையும் யார் யார் எடுத்தார்களோ அவர்களுக்கு எதிராக இது திரும்பிவிடும். பிறகு இவர்களை எந்த நவகிரகத்தில் எந்த சக்தியும் காப்பதற்கு துணை வராது. காரணம் என்ன? ராகு கேதுவின் அந்த ஆளுமைக்குள் இருக்கக்கூடிய விதியை அனுபவித்து கொண்டிருக்கிற இறைவனின் அந்த விதியும் மதியும் ஒன்றாக இயங்கக்கூடியவர்களை தொந்தரவு செய்வது அப்படிங்கிற விஷயத்தை யார் செய்தாலும் அவர்கள் இது வந்து நம்ம ஏதோ அச்ச உணர்வுக்குள்ள தள்ளுற மாதிரி தெரியும். ஆனால் என்ன நடக்குது, நான் பார்த்த ஜாதகங்களிலிருந்து நான் கண்ட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுறேன். மற்றபடி வந்து இதில் எப்படி வேணாலும் சொல்லலாம், நிறைய கருத்துக்கள் போடலாம். ஆனால் அது இது ஒட்டி இருக்குமே தவிர இவர்கள் வாழ்க்கை எவ்வளவு தடம் புரண்டாலும், எங்கு அலைந்தாலும், ஒரு படகு போல எங்கு தெரிந்தாலும், எவ்வளவு அனுபவங்களை ஆற்றில் போகிற வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற ஒரு பயங்கர அனுபவங்களை கொண்டிருந்தாலும் கூட அந்த மாதிரியான பயங்கர அனுபவங்களை தாண்டி இவர்கள் கரையேறுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த விதியும் மதியும் ஒன்றாக இருப்பது. இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, ஏன் இளமை காலத்தில் வறுமை இருந்தால் அதை எதிர்த்து போராடி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதுங்கிற தொடும்போது ஒரு நாற்பத்தி எட்டாவது வயதில் குரு நாலாவது ரவுண்டு முடிஞ்சு அஞ்சாவது ரவுண்டில் நிற்கும்போது ராகு பகவானுடைய திசையோ கேது பகவானுடைய திசையோ இவர்களுக்கு வந்து விடுமான ஆரம்பத்திலேயே வந்துடும். இதுகெல்லாமே ராகு திசையில் இருப்பவர்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு திசை, குரு புத்தி அந்த இதெல்லாம் முடிஞ்சு அந்த இதுகெல்லாம் புத்தி காலங்கள் கிராஸ் ஆகும்போது அந்த நாற்பத்தெட்டாவது வயசில் கிராஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தில் பாதத்தில் மாறும் இல்லையா ஒவ்வொரு திசாபுத்தியோட அளவு, அது பொறுத்து கடைசி எஜ்ஜில் இந்த திசாபுத்திகளோ அல்லது லக்கணத்துக்குள் ராகு கேதோ பயணிக்கிற ஒரு சூழ்நிலையோ இவர்களுடைய ஜாதகங்கள் வருமானால் அவர்களின் ஆற்றல் அப்படியே வெளிப்படும். சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் இவர்கள் உடைய அந்த அந்த காலகட்டத்தில் இவங்களுக்குள்ளே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை எங்கிருந்தாவது அது இழுத்து கொண்டு வந்து வச்சிடும். ஏன்னா விதியும் மதியும் ஒன்றாவே பயணிக்குது. அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படி அபாரமாக வேலை செய்யும். அப்படி இருந்து நான் ஒரு வேளை இந்த மாதிரி இல்லைங்க இடுங்க இதுங்க அப்படி இப்படின்னீங்கன்னா சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்குள் சென்று விடுங்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன புள்ளியில் நிற்கிறதுன்னு பார்த்துட்டு ஜீ சித்தர்களின் ஜீவ சமாதிகளை இவர்கள் வணங்கினால், பிதுர் தர்ப்பணங்களை தொடர்ந்து கொடுத்தால் பனிரெண்டு மாதங்களை தாண்டுகிற போது பிதிர் தர்ப்பணம் தொடர்ந்து கொடுத்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு அமாவாசை நாளில் போகாமல் பௌர்ணமி நாளில் குலதெய்வம், அதே நேரத்தில் மிகச்சரியாக திதி தர்ப்பணம் இரண்டும் நீர்நிலைகளில் மிருக போஜனம் என்று சொல்லுகிற மீன்களுக்கும் மிருக போஜனம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு இதுக்கும் நிறைய ஆறு ஏழு மிருகங்களுக்கு சொல்லலாம்னா கூட குதிரைக்கு தீவனம் கொடுப்பது, பசுமாட்டுக்கு தீவனம் கொடுப்பது, எருமைகளுக்கு தீவனம் கொடுப்பது, அதே நேரத்தில் மீன்களுக்கு பொறி ஓடுவது அல்லது தீவனம் கொடுப்பது அப்படிங்கிற விஷயமெல்லாம் அமாவாசை நாளில் தொடர்ந்து செய்தால் புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு மாய சக்தி ஒன்று இவர்கள் மீது வந்து படியும். அப்படி படிந்து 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 பலம் கொண்டவர்களாக இவங்க மாறிடுவாங்க. இந்த நாற்பத்தி எட்டாவது வயதிலிருந்து அறுபதாவது வயதுக்குள் மிருக பலம் கொண்ட ஒரு சூழ்நிலை, அவர்கள் மிருக பலத்தோடு ஆளுமை செய்கிற இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கிற சாதனைகளை செல்வதற்குண்டான ஆத்ம பலத்தை பெறுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கை தந்த அனுபவங்களால் அவர்கள் ஒரு கட்டமைப்புக்குள் நிற்பார்கள். அது மிகப்பெரிய பிரமிக்கத்தக்க ஒரு ஆற்றலோடு வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் என்பது இந்த லக்னமும் ராசியும் ஒன்றாக நிற்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம். இது நிறைவாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். இது போக கேள்விகள் இருக்குமானால் கமெண்ட்டில் போடுங்க. பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.